ஒரு ஜோதிட குறிப்பை காண்போம். நண்பா, ஒரு கிரகம் லக்னாதிபதி மற்றும் திரிகோணாதிபதிகள் நட்சத்திர சாரம் பெற்றுவிட்டால் உடனே அவை நல்லது செய்யும் என்று முடிவு கட்டக்கூடாது. ஒரு கிரகம் பெற்ற சாராதிபதி லக்னாதிபதியாகவோ அல்லது திரிகோணாதிபதியாக எவராக இருந்தாலும் அந்த லக்கண திரிகோணாதிபதிகள் அந்த ஜாதகருக்கு நல்ல பலத்தோடு சுபத்தன்மையோடு அசுபர் தொடர்பின்றி எந்தவித கெடுதலமா கெடுதலின்றி இருக்கும் பட்சமே அந்த நட்சத்திர சாரம் எடுபடும். அதுபோல ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய பாவிகளின் சாரங்களை பெற்றாலும் அந்த பாவிகள் சுமடைந்து இயற்கை சுபர்கள் லக்கண சுபர்களின் பார்வை சேர்க்கை பெற்று இருக்கும் பட்சம் அவை அந்த சாரம் தீமை செய்யாது. ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ஒரு சாரம் என்றாலே தீமை என்றும் கோணாதிபதிகள் சாரம் என்றாலே நன்மை என்றும் உடனே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த சார அதிபதி இருக்கும் நிலையை ஆராய்ந்து பின் நன்மை தீமைகளை ஆராய வேண்டும் என்பதை நினைவில் கொள்க. வணக்கம்.